துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்களை பார்க்கும்பொழுது மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதிலே எல்லளவும் சந்தேகத்துக்கு இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் நீண்ட நாளை முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் கூட வாய்ப்பு இருக்கிறது என்றும் திடீர் பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு என்று சென்று வருவதற்கும் அதனால் நன்மை அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்தும் சில சலுகைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. சொந்த வீடு நிலம் போன்ற ஸ்திர சொத்துக்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பணம் அடுத்த வாரம்தான்.